ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ சரியாகவே வீடியோ வந்து போடலை. நான் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் போட்டுட்ருந்தேன், லாங் வீடியோ போடவே இல்லை. ஸோ உடம்பு சரியில்லாதனால போட முடியல. ஸோ இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக நான் வந்து வீடியோ போடுறேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ கண்டினியூஸாக இதுக்கப்புறம் வீடியோ வரும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த மழை டைமில் இது போல் உடம்பு சரியில்லை அப்படிங்கிற டைமில் நமக்கு வந்து இந்த கருவேப்பிலை பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த 4 நாளாக உடம்பு சரியில்லாத போது எனக்கு இந்த கருவேப்பிலை பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மதியானம் லஞ்சுக்காக கூட நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ஸோ இப்போ வந்து இந்த கருவேப்பிலை பொடி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த கருவேப்பிலை பொடி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் பொழுது சீக்கிரமாக மேலெல்லாம் கருகி போயிடும், பருப்பு வந்து அந்த கிறிஸ்பினஸ் வராது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வறுத்துருக்கு. ஸோ இது போல் நல்லா கலர் மாதிரி வரணும். ஸோ இது வந்து கரெக்டான ஸ்டேஜ்ன்னு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடக்கூடாது. நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வறுபடணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. நீங்கள் பருப்பு வந்து வறுக்கும் பொழுது நீங்கள் இடையிடையே கலந்து விட்டுட்டே இருங்க. அப்படி கலந்து விடாமல் விட்டுட்டோம்னா கருகி போயிடும். ஸோ இடையிடையே இது போல் கலந்து விட்டு இந்த அளவு நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை ஈரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டவல் வச்சு அதை வந்து நல்லா தொடச்சிடுங்க. கருவேப்பிலையை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடாயில் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நமக்கு கருவேப்பிலை வறுபட்டு நல்லா ட்ரையாக கிடைக்கும். ஸோ இதை வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வந்து கருவேப்பிலை ட்ரை ஆகும், சீக்கிரமாக வந்து நமக்கு வறுபடும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வறுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ நீங்கள் கருவேப்பிலையை எடுத்து கையில் வந்து தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா பவுட்ரு போல் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்போடு சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் ஒரு 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாய் காரம் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க அந்த 4 மிளகாய் நம்ம இன்றைக்கி அரைக்கிற அந்த பொடிக்கு கரெக்டாக காரம் இருக்கும்.
ஸோ குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், மீடியமான காரமாக தான் இருக்கும். ஸோ பூண்டும் மிளகாயும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து மிளகாயோட காரம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வறுபடணும். தோல்லாம் பார்த்திங்கன்னா கறி இருக்க மாதிரி இருக்கணும். ஸோ அந்தளவு நம்ம வறுத்தோம் அப்படின்னா தான் அதோட ஈரத்தன்மை போயிட்டு நமக்கு வந்து அது ட்ரையாக கிடைக்கும். நம்ம வந்து பொடியை அரைச்சி ஸ்டோர் பண்ணும்பொழுது சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. ஸோ இப்போ அதை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். மிளகாய் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே பருப்பு வறுத்து வச்சுருக்க அதே பிளேட்லேயே போட்டு ஆற வச்சிருங்க. இதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு 2 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து பூண்டு நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். பூண்டில் இருக்க அந்த உப்போடவே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து உப்பு சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து பூண்டு வறுக்கும் பொழுது சேர்த்த உப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து நசுக்கி பார்த்திங்கன்னா இது போல் நல்லா வந்து பவுடர் மாதிரி ஆகிடும். ஸோ அதே போல் காஞ்ச மிளகாயும் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வந்து வறுபட்டு இருக்கா, வறுத்தது தெரியலை அப்படின்னா காஞ்ச மிளகாய் இது போல் எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா அழகாக உடஞ்சி வரும். ஸோ நம்ம கிள்ளி எடுக்கிறது இல்லாமல் இதை வந்து இப்படி உடச்சிங்கனாவே நல்லா உடஞ்சி வரும். ஸோ இது போல் நல்லா உடஞ்சி வந்தாலே நல்லா வறுபட்டுடுச்சு. ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் வந்து நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ சேர்க்கும் பொழுது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கொரகொரப்பாக வேணும்னா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக பவுடர் போல் வேணும் அப்படின்னா நீங்கள் பவுடர் போலையும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் நான் எந்த அளவு நல்லா அரைச்சிருக்கேன் பாருங்கள். நான் லைட்டாக கொரகொரப்பாக தான் எடுத்திருக்கேன். ஸோ இது இட்லிக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கொரகொரப்பாக வேணாம்னா நீங்கள் ஃபைன் பவுடரை கூட அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதம் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இந்த பொடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். டயட்டில் இருக்கவங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே டைமில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து சூடான சாதத்தோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அந்த பொடியை சேர்த்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நெய்யின்னு நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.